பெண்களை வந்து படிக்க விடாமல், வேலை வேலைக்கு போக விடாமல் தடுக்கிறவர்கள் வந்து ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் சேர்ந்து தான். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பெண்களை படிக்க விடாமல், வேலைக்கு போக விடாமல், தங்களுடைய பொருளாதாரத்தில் பெண்கள் தங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து தாங்களே நிற்க விடாமல் ஆண்களை சார்ந்து வாழ செய்கிற அந்த நிர்பந்திக்கிற கட்டாயப்படுத்துகிற ஆண்களும் பெண்களும் அவர்களுக்கு அந்த கெட்ட எண்ணத்தோட விளைவு தான் ஏழ்மையும் வறுமையும். குடும்பத்தில் ரெண்டு பேரும் வேலை பார்த்தாங்கனாக்கா குடும்பத்தோட பொருளாதாரம் உயரப்போகுது. அப்போ ஏழ்மை வறுமை, குடும்பத்தோட தேவைகளை வந்து ஒரு தரமாக பூர்த்தி செய்யலாம். நல்ல உணவுகளை சாப்பிடலாம். ஒரு இருவரும் வேலை செய்யும்போது நல்ல உணவுகளை சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து ஒருத்தர் மட்டுமே வேலை செய்யும்போது, ஆண்கள் மட்டுமே வேலை செய்யும்போது நல்ல உணவுகளை சாப்பிட முடியல. ஏதோ கிடைக்கிறது சாப்பிட வயிற்றை நிரப்புறாங்க. ஆனால் ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் எதுன்னு தேடி தேடி சாப்பிடுகிற வழக்கம் வந்து ஏன் மக்களுக்கு வந்து பெரும்பாலான மக்களுக்கு இல்லாமல் போச்சுன்னா, அந்த குடும்பத்தில் ஒருவர் மட்டும்தான் அவர் சம்பாதிக்கிறார் அப்படிங்கிறது தான் காரணம். அது அப்போது அந்த கெ கெட்ட சிந்தனை இருக்குல்ல, பெண்களை வந்து வேலைக்கு போகக்கூடாது, படிக்க படிக்க வைக்கக்கூடாது, இல்லை வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா, அந்த கெட்ட சிந்தனைக்கு தான் இந்த ஊட்ட ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை உண்ண முடியாமல் போகிற அந்த தண்டனைக்கு காரணம். அது ஒரு தண்டனை, ஒரு சா உனக்கு விழுகிற சாபம் அது. அந்த இதில் நீ பெண்களையும் வந்து படிக்க படிப்பதற்கு நீ தடையாக இல்லாமல் இருந்திருந்தா, பெண்களையும் படிக்கணும் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன்னா ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை நீ சாப்பிட்ருக்கலாம். குடும்பத்தோட பொருளாதாரம் உயரும்போது குடும்பத்தின் தேவைகளை தரமாகவும் பூர்த்தி செய்திருக்கலாம். நல்ல நல்ல உணவுகளை நீ சாப்பிட்ருக்கலாம். அப்படி நீ நீ பெண்களை வேலைக்கு போக விடாமல் படிக்க விடாமல் தடுத்ததுனால அதனால வந்து அதனால் கிடைச்ச தண்டனை தான், அதுக்கு கிடைச்ச சாபம் தான் வந்து ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் சாப்பிட்றதில்ல. இன்றைக்கி ஒரு நல்ல வீட்டில் வசிக்க முடியவில்லை. நிறைய வீடு பார்த்திங்கன்னா வாடகை வீடு, சொந்த வீடு இல்லாமல் இண்டு இண்டு இடுக்குகள்லேயும் சின்ன குடிசை, சுகாதாரமான வசதி எதுவும் இல்லாமல் ஏழ்மையிலையும் வறுமையிலையும் இருக்காங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் பெண்கள் வந்து வேலைக்கு போகாமல், ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும்தான் வேலைக்கு போகும்போது அவரால் எப்படி எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும்? அப்போ ஒரு நாட்டோட பொருளாதாரமும் பாதிக்கப்படுது. ஒரு வீட்டோட பொருளாதாரமும் ஒரு பாதியாக குறையும் போது நாட்டோட பொருளாதாரமும் பாதியாக குறையுது. இப்போ நாட்டை அந்த நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்கள் கூட அந்த மக்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஏன்னா பொருளாதாரம் கம்மியாக இருக்குது. ஏன்னா பெண்கள் பெரும்பாலானவர்கள் உழைக்க உழைப்ப வேலை செய்வதில்லை, பணத்தை சம்பாதிப்பதில்லை. அப்படிங்கும்போது அப்போ நா நாட்டில் அந்த நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர் கூட தங்களோட மக்களுக்கு என்ன செய்யணும்னு நினச்சா கூட செய்ய முடியாது. அந்த அளவுக்கு பொருளாதார பற்றாக்குறை. அப்போது அப்போ வந்து இது ஒரு சாபம், இது ஒரு தண்டனை. நீ பெண்களை வந்து படிப்பதற்கும் வேலை செய்ய விடாமல் தடுப்பு தடுத்ததற்கும் அவர்கள் சுதந்திரமாகவும் சுயமரியாதையும் வாழ வாழ விடாமல் செய்ததற்கும் கிடைச்ச தண்டனை தான், கிடைச்ச சாபம் தான் இந்த வறுமையும் ஏழ்மையும், இந்த நோய்கள். ஒரு குடும்பத்தில் அமைதி இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை. காரணம் என்னன்னாக்கா சண்டை சச்சரவுகளோடு இந்த குடும்ப அமைப்பு நகர்கிறது. காரணம் என்னன்னாக்கா நீ பெண்களை வந்து பெண்களுக்கு வந்து படிப்பதற்கோ அல்லது வந்து வேலை செய்வதற்கோ நீ குறுக்க குறுக்க வந்து நின்னீங்க. யார்? ஆண்களும் பெண்களும் தான், ரெண்டு பேரும் தான்.
பெண்களுக்கு எதிராக பெண் ஆண்களும் பெண்களும் சேர்ந்தே தான் நின்னாங்க. அந்த அதுக்கு கிடைச்ச தண்டனை தான், அதுக்கு கிடைச்ச சாபம் தான் இந்த வறுமையும் ஏழ்மையும் நோய்களும். வீட்டில் வந்து அமைதி இல்லை அப்படின்னா பிரச்சனைகளாக இருக்கிறது, சண்டையாக இருக்கிறது அப்படின்னாக்கா வந்து அங்கே வந்து எப்படி அமைதி இல்லாமல் போக, அப்போ உடம்புல ஆரோக்கியமாக ஆரோக்கியமும் இல்லாமல் போய்விடும், மகிழ்ச்சி இல்லாமல் போய்விடும், வெறுப்பு தான் அதிகரிக்கும். அதனால அது அதனால தான் வந்து மக்கள் வந்து அது கிடைச்ச தண்டனையாக தான் மக்களுடைய வாழ்க்கை முறை அப்படியாக மாறிவிடுகிறது. தண்டனை வாழ்க்கை முறை அவர்களே காரணமாக தங்களுக்கு தாங்களே தண்டனைகளை ஏற்படுத்தி கொள்கிறார்கள், சாபத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அதனால் பெண்கள் வந்து படிக்கணும், வேலைக்கு போகணும் அப்படின்னா அது மக்கள் விழிப்புணர்வு ஏற்பட்டு அந்த மாற்றம் என்பது நடைபெறுவதற்கு ரொம்ப காலம் ஆகும். அதனால் எந்த காலத்துலேயும் சரி பெண்களை வந்து எங்கேயாவது ஒரு பெண்கள் வந்து வேலைக்கு போக விடாமல் தடுக்கிற ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. பெண்கள் வேலைக்கு போகிறதுக்கு தடையாக இருக்கிற ஆண்களும் பெண்களும் எங்கேயாவது இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் வந்து ஒரு மாற்றத்தை முழுமையாக நாம் ஏற்படுத்தி ஏற்படுத்த வேண்டுமென்றால் அது அரசாங்கத்தால் தான் முடியும். பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சட்டம் போட்டால் மட்டும்தான் அந்த மாற்றத்தை முழுமையாகவும் உடனடியாகவும் ஏற்படுத்த முடியும். மாற்றம் என்பது மக்களுக்கே ஏற்படணும், அவங்களுக்கே விழிப்புணர்வு, அது அவங்கவுங்க பொறுப்பில் விட்டுறக்கூடாது. பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத வந்து அவங்க விருப்பம், போனால் போகிறாங்க, போகலன்னா விட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க விருப்பத்துக்கு விடக்கூடாது. அது வந்து என்றைக்குமே அந்த மாற்றம் நடைமுறைக்கு வரவே வராது. முழுமையான மாற்றம் என்பது நடைமுறைக்கு வரவே வராது. அதனால் கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு சட்டம் போட்டால் மட்டும்தான் இந்த நல்ல சட்டம் போட்டு நிறைவேற்றினால் மட்டும்தான் பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு செல்லணும் அப்படின்னு சட்டம் போட்டு நிறைவேற்றினால்தான் இந்த இதெல்லாம் நல்ல விஷயம்லாம் நடைமுறைக்கு வரும். மக்களாக தானாக விழிப்புணர்வு பெற்று அதன் மூலமாக அவர்கள் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் அப்படின்னு நினச்சி எந்த மாற்றமும் இங்கே நடக்கவே நடக்காது. அது அரசாங்கம் தான் அப்போ பெண்கள் வேலைக்கு போகாமல் இருக்கிறது, அடிமையாக இருக்கிறது, பொருளாதார விடுதலை அடையாமல் இருப்பது எல்லாத்துக்கும் அரசாங்கம் தான் பொறுப்பு. மக்கள் வந்து மக்களை காரணம் காட்டி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். இது எப்படின்னா சாராய கடைகளை திறந்து வச்சுட்டு மது நாட்டுக்கு வீட்டுக்கும் கேடுன்னு சொல்கிற மாதிரி தான். சாராய கடைகளை திறந்து வைக்கிறதே அரசாங்கமாக தான் இருக்குது. அனுமதி கொடுத்ததும் சரி, நடத்துறதும் சரி அரசாங்கமாக இருக்குது. அப்புறம் அப்புறம் வந்து மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, மது குடிக்காதீங்கன்னு, மது குடிக்காதீங்க, புகை பிடிக்காதேன்னு சொல்லிட்டு மக்களுக்கு அறிவுரை சொல்வதாகத்தான் இருக்கிறது. அதனால் வந்து ஒரு மா ஒரு அரசாங்கம் நினச்சா ஒரு நொடியில் ஒரு சட்டத்தை போட்டு இங்கே வந்து ஒரு மாற்றத்தை அற்புதமாக ஏற்படுத்தி விட முடியும். அப்படி அவ்வளோ ஆற்றல் அதிகாரமும் நிறைந்த ஒரு அரசாங்கம் தான் இங்கே நடக்கிற தப்புகள் நடைபெறு நடைபெறுவதற்கு, பெண்கள் அடிமையாக இருப்பதற்கு, பெண்கள் பொருளாதார விடுதலை அடையாமல் ஆண்களுக்கு அடிமையாக இருப்பதற்கு, அவர் துன்பங்களை அனுபவிப்பதற்கு, சுயமரியாதையோடு வாழ முடியாமல் போவதற்கு, சுதந்திரம் முடிய சுதந்திரமாக வாழ விடாமல் போ வாழ முடியாமல் போவதற்கு அந்த அரசாங்கம் தான் காரணம். அரசாங்கம் நினச்சா மட்டும்தான் ஒரு மாற்றத்தை எளிதாக ஏற்படுத்த முடியும், முழுமையாக நடைமுறைப்படுத்த முடியும். அரசாங்கத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. ஆனால் அரசாங்கத்தை நடத்துபவர்களுக்கே அது தெரியலை, உணரலை. அரசாங்கத்துக்கு இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற வலிமை இருக்கிறதா என அவர்களுக்கு தெரியும். அவர்கள் நோக்கமெல்லாம் பணம் சம்பாதிப்பதில் தான் இருக்கிறது. மக்களை ஏமாற்றி எப்படி நலத்திட்டங்களை அமல்படுத்துவது மூலமாக எப்படி கமிஷன் அடிப்பது, எப்படி ஊழல் செய்வது, லஞ்சம் செய்வது என்பதில் தான் அவருடைய கவனம் இருக்கிறது.
அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அரசியல்வாதிகள் எந்த மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக அங்கே அரசியலுக்கு போகிறாங்கன்னா பெரும்பாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த அரசியல்வாதிகளோட வாழ் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் போகிறாங்க. இந்த சாதாரண வீட்டில் வசிக்கிறவங்க அரசியல்வாதி ஆகிட்டா, எம்எல்ஏ ஆகிட்டா, மந்திரி ஆகிட்டாக்கா ஒரு பெரிய வீடை கட்டிடலாம் அப்படிங்கிற அந்த மாற்றத்தை அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற கனவோடு தான் அந்த ஆட்சிக்கு போகிறாங்க. மக்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற கனவோடலாம் அங்கே போகல. மக்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுக்குறாங்க, உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவி வந்த உடனே அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். மக்கள் எப்போதும் போல தான் இருக்கிறாங்க. மாற்றத்தை எதிர்பார்த்து ஏக்கமாக எப்போதும் போல் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.